Hello tenth standard students. So இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, டென்த்து பப்ளிக் மேக்ஸ் எக்ஸாம் வந்து எப்படி த்ரீ ஹவர்ஸில் நம்ம கரெக்டாக முடிக்கிறது, எப்படி time management பண்ணுறது, ஒவ்வொன்றையும் வந்து நம்ம எவ்வளோ நேரத்தில் முடிக்கணும், two mark five mark graph geometry எவ்வளோ நேரத்தில் முடிக்கணும் அப்படிங்கிறது தான் ஃபுல்லாக டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஸோ இதை படி நீங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணீங்கன்னா ஈஸியாக வந்து த்ரீ ஹவர்ஸ்க்குள்ளே நீங்கள் ஹண்ட்ரட் மார்க் எழுதி முடிச்சிடலாம். சரி வாங்க வீடியோக்குள்ளே போவோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். ஓகே, டென்த்து மேக்ஸு உங்களுக்கு எல்லாருமே தெரியும், நூறு மார்க் நீங்கள் எழுத போகிறீங்க. ஸோ நூறு மார்க் அப்படிங்கிற பொழுது கொஞ்சம் டைம் பத்தாமல் தான் இருக்கும். ஸோ நீங்கள் கரெக்டாக டயத்தை மேனேஜ் பண்ணி உங்களுக்கு வந்து எழுத பழகிருக்கணும். ஸோ இது வரைக்கும் பழகிருப்பீங்க ஒரு சிலர், தெரியாதவங்க வந்து இப்போ வந்து தெரிஞ்சுக்கோங்க. ஸோ ஃபஸ்ட்டு பாருங்கள், டோட்டலாக வந்து உங்களுக்கு எக்ஸாமுக்கு த்ரீ ஹவர்ஸ். ஸோ டோட்டலாக பார்த்தீங்கன்னா ஒன் எயிட்டி மினிட்ஸ் இருக்குது. ஃபஸ்ட்டு எடுத்தோடனே கண்டிப்பாக நீங்கள் வந்து ஒன் வேர்டு அட்டன் பண்ணிடுங்க. So one word fourteen one வேர்ட்ஸில் வந்து லெவன் ஒன் வேர்ட்ஸ் முப்பது தான் கேட்க போகிறாங்க, மூணு தான் இன்டீரியர் கேட்பாங்க. அப்போ அந்த ஃபோர்டீன் ஒன் வேர்ட்ஸுக்கு நீங்கள் டைம் பார்த்தீங்கன்னா டுவெல் மினிட்ஸ். டுவெல் மினிட்ஸ்க்குள்ளே அந்த ஃபோர்டீன் ஒன் வேர்ட்ஸ் நீங்கள் முடிச்சிடணும் ஃபஸ்ட்டு. ரெண்டாவது கிராஃப் அண்ட் ஜாமெட்ரி. ஸோ ஒரு கிராஃபுக்கு டுவெண்ட்டி மினிட்ஸ், ஜாமெட்ரிக்கு டுவெண்ட்டி மினிட்ஸு, டோட்டலாக நாற்பது நிமிஷம். அப்போ இது பன்னெண்டு, இது ஒரு நாற்பது நிமிஷம். அதுக்குள்ளே நீங்கள் வந்து கிராஃப் ஜாமெட்ரி ஒன்னோட முடிச்சிடுறீங்க. நெக்ஸ்ட் ஃபைவ் மார்க். ஃபைவ் மார்க்கில் ஃபஸ்ட்டு கம்பல்சரி சம் உங்களுக்கு தெரிஞ்சு அப்படின்னா அதை நீங்கள் ஃபஸ்ட்டு அட்டன் பண்ணிடுங்க. ஏன்னா அதுக்கப்புறம் நம்ம மறந்துடுவோம், சப்போஸ் அட்டன் பண்ணுறது மறந்துடுவோம். அதனால ஃபஸ்ட்டு அதை அட்டன் பண்ணிட்டு மீதி உள்ள ஒம்பது ஃபைவ் மார்க்கு நீங்கள் எழுதுங்க. ஸோ நீங்கள் எழுதும் பொழுது எதெல்லாம் உங்களுக்கு ஈஸியாக நல்லா தெரியுதோ அதை நீங்கள் போய் வரிசையாக எழுதுங்க. கொஸ்டின் நம்பர் மட்டும் கரெக்டாக போட்டு அந்த ஆர்டர் படி எழுதுங்க. ஸோ பத்து ஃபைவ் மார்க்கு, அப்போ ஒரு ஃபைவ் மார்க் வந்து எட்டு நிமிஷத்துக்கு நீங்கள் முடிக்கணும். அப்போ பத்து ஃபைவ் மார்க்னா எண்பது நிமிஷம் உங்களுக்கு டைம். அதே போல் டூ மார்க், டூ மார்க்லையும் கம்பல்சரி உங்களுக்கு தெரிஞ்சு அப்படின்னா கம்பல்சரி ஃபஸ்ட்டு அட்டன் பண்ணிடுங்க. ஸோ அதுக்கப்புறம் ரிமைனிங் உள்ள ஒம்பது டூ மார்க் அட்டன் பண்ணிடுங்க. ஸோ அதே போல தான் இதுக்கும் பத்து டூ மார்க்கு. அப்போ ஒரு டூ மார்க்கு ஃபோர் மினிட்ஸு, இப்போ பத்து இன்ட்டு நாலு நாற்பது நிமிஷம். டூ மார்க் வந்து நாற்பது நிமிஷத்துல முடிச்சிடணும். ஸோ இதெல்லாம் போய் இப்போ எல்லாமே முடிச்சாச்சு. இதெல்லாம் போக உங்களுக்கு எக்ஸ்ட்ரா எட்டு நிமிஷம் டைம் இருக்கு. அந்த எட்டு நிமிஷத்துல ரிவிஷன். ஸோ ரிவிஷன்ல என்ன பண்ணீங்க அப்படின்னா கொஸ்டின் நம்பர் எல்லாத்துக்கும் கொஸ்டின் நம்பர் கரெக்டாக போட்டிருக்கோமா அப்படிங்கிறத நீங்க செக் பண்ணிடுங்க. ரெண்டாவது ஆல் கொஸ்டின்ஸ், அதாவது எல்லாமே ஒரு சிலர் வந்து நம்ம பத்து கொஸ்டின் அட்டன் பண்ணிட்டோம்னு நினச்சிக்கிட்டு இருப்போம், ஆனால் ஒன்பது தான் அட்டன் பண்ணிருப்போம். ஸோ அதை கவுண்ட் பண்ணுங்க. பத்து டூ மார்க் அட்டன் பண்ணிருக்கீங்களா, பத்து ஃபைவ் மார்க் அட்டன் பண்ணிருக்கீங்களா அப்படிங்கிறத கவுண்ட் பண்ணுங்க. ஸோ அது அதுக்கப்புறம் எக்ஸ்ட்ரா டைம் இருந்துச்சுன்னா ஒவ்வொரு சம் முடிஞ்சோடனே கோடு போடுங்க, ஃபார்முலாக்கு பாக்ஸ் போடுங்க, அதே போல் ஆன்சருக்கு பாக்ஸ் போடுங்க. அதெல்லாம் டைம் இருந்தால் அது எக்ஸ்ட்ரா நீங்கள் பார்த்துக்கோங்க. ஸோ அதெல்லாம் பார்க்கும்போது ப்ரெசன்டேஷன் வந்து நீட்டாக இருந்துச்சுன்னா உங்களுக்கு மார்க் வந்து எக்ஸ்ட்ரா கிடைக்கும். ஸோ அவ்வளோதான். ஸோ இதுபடி நீங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணீங்கன்னா கரெக்டாக த்ரீ ஹவர்ஸில் நீங்கள் எக்ஸாம் முடிச்சிடலாம். ஸோ அதனால மேக்ஸை பற்றி நீங்கள் மேக்ஸை வந்து தரவாக பார்த்துட்டீங்க அப்படின்னா ஈஸியாக வந்து த்ரீ ஹவர்ஸ் உங்களுக்கு தேவையில்லை. டூ ஹவர்ஸ் ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸ்லேயே வந்து கண்டிப்பாக வந்து ஷோராக எல்லாமே முடிச்சிடலாம்.